அது என்னது?
முறுக்கு.
முறுக்கு.
முறுக்கு. அது என்னது?
புளி சாதம்.
புளி சாதம்.
புளி சாதம்.
கம கமன்னு.
உண்மையா நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு. லெமன் சாதம்.
என்ன?
கேசரி அது இல்ல.
தேங்காய் சாதம்.
தேங்காய் பால் சாதம்.
தேங்காய் பால் சாதம்.
சிக்கன் கிரேவிக்கு ஆஃப்டர் ரெடி பண்ணி இருக்கிறோம் இங்கே.
என்ன திறக்க முடியல.
அது வந்து கேசரிக்கா.
கேசரி.
கேசரி.
எண்ணெய் மிதக்கும் கேசரி.
நெய் மிதக்கும் கேசரி.
சரி, நெய் மிதக்கும் கேசரி.
எவ்வளவு நெய் ஊத்திருக்கோம், என்ன இப்படி சொல்றீங்க?
சரி சரி, தங்க சிலிப்பாக இட்டு விடுங்க.
தண்ணி தெளிவாயிட்டு. தயிர் சாதம், சக்கரை பொங்கல், இது வந்து காய்கறி பிரியாணி. மொத்தம் 7 வகை சாதம் செஞ்சுருக்கோம் இன்னைக்கு. அதோட முறுக்கு, அதிரசம், பழங்கள், ஸ்வீட்டு, கார வகைகள், அப்புறம் பலாப்பழம், அப்புறம் என்ன, அப்புறம் வந்து பேரிச்சம்பழம். அந்த இது நீ சொல்லுக்கா, வளையல், அந்த குங்குமப்பூ, மஞ்சள் குங்குமம் அதில் எடுத்து வச்சுட்டியா? குங்குமம்
இதுதான் அதான் காட்டியாச்சு.
மஞ்சள் குங்குமம், வளையல்,
குங்குமப்பூ.
வெத்தலை சீவல்.
முத்தலை சீவல்.
இதுதான் வாங்கிட்டு போவோம் எங்கள் ஊரில். எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். ஆட்டோவுக்காக வெயிட்டிங்.
ஆட்டோ கட்டி பலாப்பழம் போனோடனே
ஆமாம்.
இல்லை, உடனே இன்னைக்கே வெட்டுறதா?
இன்னைக்கே வெட்டுறது தான் அது. நல்லா பழுத்துடுச்சு.
வெயில்ல கூட வச்சிருக்கலாமா?
ஆஹா, இது ஏற்கனவே இதாக தான் இருக்குது. அவ்வளோதான், கிளம்பலாம்ல. தித்திப்பாக இருக்காது. அப்புறம் கொல கொலன்னு போயிட்டுனா சாப்பிட முடியாது.
ஏற்றிட்டு வரணுமா? எடுத்துக்கிட்டு வரணுமா?
ஏன் வெறும் கையை வச்சுட்டு வரீங்க?
நான் வந்து இதை மறந்துடுவேன். என் பர்ஸ் மாட்டேன் வந்தேன். சின்ன பையன் தம்பி, பின்னாடி வச்சிடலாமாடி?
அங்கே போய் வாங்கி வச்சுக்குவோம்.
இது எதுக்கு?
இது அதிரசம்.
ஓ.
இல்ல, இதுதான் இது சின்னதா இருந்தது, செம்படை இல்லடா அது.
அவ்வளோதான், அதிரசத்து வாங்கி வச்சுக்கிறேன்.
செம்படை எடுத்தேன். அதை விட இது கொஞ்சம் சின்னதா இருந்தது. சரி, இதை எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு இதை எடுத்து அதுல போய் வாங்கணும். இல்லை, போய் வாங்கி வச்சாச்சு. எல்லாம் ரெடி. இது பெருசாங்குது போல.
இங்க வாங்கிக்கலாம்னு மண்ணால வாங்கல.
<laughs>
எது? அவ்வளோதானே?
பலாப்பழம் தான்.
எப்பா.
நிலாவுக்காக தான் அந்த பலாப்பழம். ஏன்னா இங்க வீடியோல ஃபுல்லா பார்த்துருக்குமா முழுசா வெட்டினதே. சரின்னு தான். இந்தாக்கா, இதை எங்கே போடுவோம்?
அதை எடுத்து கிடக்கு. பையன் கூட நம்ம
ஏப்ப கீழே ஆஃப் பண்ணிட்டீங்களாம்ல? முது போமா, நிலாவை பார்க்க போமா.
பலாப்பழம் நல்லா வாசிக்குது.
இன்னைக்கே வெட்டுறதுக்கு தான்.
பலாப்பழம்னா வாசம்.
அப்ப நம்ம எல்லாரும் சாப்பிட்டுட்டு வரணும்ல, அவங்கள்ட்ட வாங்கி கொடுத்து நம்ம வர்றதுக்கு. அவங்களோட சேர்ந்து நம்மளும் இன்னைக்கு வெட்டி சாப்பிட்டு வர்றதுக்கு தான்.
இன்னைக்கு கிளம்புங்க.
பாப்பா வந்து மேலே ஏற்றி போட்டு வந்து.
ஆ ஆ ஆ.
மாமா, வண்டி சாவி எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லை இல்லை. ஆ.
நல்லா கேட்டுக்கோங்க, ஏற்றி கொடுக்க ஒரு ஆளா.
அதெல்லாம் ட்ரைனிங் எடுக்கிறோம். எனக்கு ஆனா பயமா இருக்குது, எப்படி ஓட்டிக்கிட்டு போறாளோ என்னவோன்னு பயமா இருக்கு.
சரி, நீங்க சீக்கிரம்
ஆ.
சரி பாய். சரி முன்னாடி போங்க. தம்பி எங்க தெரியுமா அந்த தம்பி அங்க தெரு ஃபர்ஸ்ட் தெரு உள்ள பூந்து அப்படியே உடனே.
நான் போ
சரி, இல்லை.
பாருங்க.
அது ஒழுங்கா லாக் பண்ணிக்கோங்க சுத்தி.
ஏ
எத்தனை மணிக்கு கிளம்புனோம் நாங்க?
தம்பிக்காக தான் லேட்டு. நாங்கள் கெழுவத்தூர்லேருந்து கிளம்பி இங்கே அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பிரியாவுக்கு வந்து சாப்பாடு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இப்போ சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
நிலா பாக்குது பாருங்க.
நிலா ஒட்டுவாரு.
இல்ல, அது
அமுதா நான் பாக்குது, அமுதா அங்க உட்காந்துட்டான். சரி சரி.
ஏன் ஸ்பூன் எடுத்துக்கிட்டாங்க?
சாப்பாடு பிரியா சிரிப்பு தாங்கல. நல்லா சாப்பிடு.
எங்க சாப்பிடுறது? கோவம் மட்டும் தான் அதிகமா இருக்குது.
அது ஒரு பக்கம்.
இந்த டைம்ல அப்படிதான் வரும்.
வெயில் வெயில் போவோம்.
போங்கடா, வாங்க.
வெயில் அந்த மாதிரி இருக்குது, அது போகிறது ஒன்றும் தப்பு இல்லை.
ஓ. போங்க போங்க.
கரண்டி.
ஒரு
பையன் தலையை சொரிஞ்சிருப்போம், கையை சொரிஞ்சிருப்போம்.
உட்காரு, உட்காரு.
பால் குடிக்காம. பிரியா டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்கணும் ஒண்ணா சொல்லு.
சுமாராதான் இருக்கும்.
தண்ணியாடா?
தண்ணி கொடுத்துருங்க உங்க அம்மாவுக்கு.
எல்லாத்துலயும் வச்சு விடுங்க.
உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமா அம்மாவுக்கா?
தேங்காய் பால் சாதம் கிடையாது.
சரி சரி. வெஜிடபிள்.
வெஜிடபிள். கேசரி வைக்கலாமா?
எப்படி இருக்கு?
எல்லாம் வச்சாச்சு.
இது கேசரி கிளறி.
வச்சுட்டாங்களா?
வாங்க.
நல்லா இருக்கெல்லாம் அருமையா இருக்கா? போங்க.
அருமையா இருக்கட்டும். இப்ப நாங்க இருக்கிறப்ப இந்த பழம் எல்லாமே இப்ப நீ சாப்பிடணும்.
அக்கா,
வாங்க போய் செய்யுங்க, வாங்க.
எந்திரி. எந்திரி, வயசுல மூத்தவங்க தான்
வாங்க. நீங்க
போங்க, அந்த அம்மா
வாங்க.
நீங்க ரெண்டு பேரும்
அக்கா, நீ வாங்க.
செய்யுங்க, செய்யறோம்.
செய்யுங்க, செய்யுங்க. அக்கா எந்திரிங்க.
செய்யுங்க, போங்க. ஏன் என்ன பண்ண, வளைவு போட்டு விடணுமா?
பொட்டு வைங்க.
கிளம்பி ஒருத்தரா போட்டு விட்டா நயானா இல்ல.
அம்மா கூட சொல்ல.
ஏன் 7 பேர் போடுங்கடா.
வளைய கரெக்டா
நிலாவுக்கு வளைவு போடணும்.
போகுதா?
அப்படி இன்னொரு தாம்பழத்தை அது மாதிரி அது வச்ச மாதிரியே வச்சுட்டு அந்த பிள்ளைய உட்கார வச்சு அதுக்கு அதை போட்டு வளைவு போட்டு.
அதுக்கு தான் செய்யும்.
இல்ல, இங்க நாத்தனார் தானே செய்யலாம்.
ஆமா ஆமா.
கட்டிட்டு வரும்போது அதையும் உட்கார வச்சு செய்வாங்க. தம்பி பொண்டாட்டி தான், கண்ணன் பொண்டாட்டி தானே.
பால் கொடுத்தாச்சா? பிரியா, பால் வாங்கியாப்பா.
இருக்கு பாரு, வா, தமிழ் இருக்கு பாரு.
பாலை மறந்துடாதீங்க.
அது எல்லாத்தையும் கொடுவாங்க இருக்கு.
இங்கே வை.
நேத்து எல்லாரும் ஞாபகம்.
சரி, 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 போ, வா, வா.
தண்ணி இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
அந்த பூ எடுத்து வை தங்கச்சி.
ஏய், அது பூ எல்லாத்தையும் எடுத்து வச்சு விடு காடி இதையும்.
அது குடிச்சு பால் கொடுத்தா அப்புறம் இது.
அப்படி வைக்க வேண்டாம், நீங்க ஒரே தான் எடுத்து வைங்க. இந்தாங்க. எல்லா பூவையும் அப்படியே சைஸ்ல சேர்த்து வச்சு விடுங்க. ம், அப்படியே சேர்த்து வச்சு விடுங்க.
நிறைய வச்சு விடுங்க, திட்டி கழியட்டும் பிள்ளைக்கு.
டேய், எவ்வளோ தண்ணிடா குடிப்பீங்க? ஆ?
வச்சு மண்டட்டும். வேற கறி குழம்பு முட்டையெல்லாம் பார்த்துட்டோம், என்ன தண்ணியை குடிக்கிற?
கைமதி இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஆ?
இது யார் மாமியோட பேக்கா?
இல்ல.
நீங்க எடுத்துக்கிறதா?
முதல் தண்ணி எடுத்து
பால் கொஞ்சம் கொடுக்கா.
ஐயா வந்துட்டு, ஐயா வந்துட்டு. எந்திரிக்கா, எந்திரிக்கா, போ.
இருந்தாலும்
மேல இருக்க.
இரு, இரு, இரு.
அவங்களுக்கு கொஞ்சம் அந்த டம்ளர்ல இருக்கு.
வேணாம், இருக்கு பாரும்மா, நானு.
ஆமா, அம்மாவோட உட்காந்து. இங்க வா, அமுலி, இங்க வாங்கி பக்கத்துல அம்மாவோட உட்காந்து. அப்படியே உட்காந்து.
பாருடா, அம்மாவுக்கு எப்படி பொட்டு வைக்கிறாங்கன்னு பாரு.
அங்க வச்சிருக்கிற.
இது எல்லாரும் வைக்கிற, அதை எடுத்து எடுத்து வைக்கிறது
அங்க வேண்டாமா.
சாப்பாடு எடுத்து எடுத்து. உட்காரு, அம்மாவோட உட்காந்து.
கீழே உட்காந்து, கீழே உட்காரு. அம்மாவோட அம்மா கிட்ட உட்காந்து.
ஒரே ஒரு புளிசாதம். புளிசாதம் நல்லா இருக்குல்ல பிரியா?
வேணுமா எடுத்துக்கிறியா?
சரி, இங்க வா, இல்லாம அமுதம் கூப்பிடாம வா. இந்தாண்ட வா. இந்தா வா, அமுதம் கூப்பிடாம எடுத்துட்டு வந்துரு.
அமுலி, இங்க வா, இங்க வா, இங்க வா. குட்டி சேலை உட்காந்து.
எல்லாத்தையும் போட்டு
இங்க வாங்க.
பிரியாவுக்கு என்ன வேணும்? இங்க வா.
எனக்கு தெரியல.
பொட்டு வைக்கிறதா?
யார் வச்சது நேற்று?
குறையுது, ஒட்டுறாங்க வைக்கணும்.
யாரு?
அப்பா, அப்படிதான்டா.
நிலா சூப்பராக வந்து விட்றான்டா.
வலிக்குதுடா, அமுக்குடா, அமுக்குடா, அமுக்குடா. இது இங்கே அமுக்குடா, இங்கே அமுக்குடா. அம்மா, அம்மா.